திருச்சிற்றம்பலம். தேவாரம் திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிய திருப்பஞ்சாக்கரத் திருப்பதிகம் மூன்றாம் திருமுறையில் இருபத்தி இரண்டாவது பதிகம் துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும் என்ற பதிகம். இதன் பண் காந்தார பஞ்சமம், ராகம் கேதார கவுளை. திருச்சிற்றம்பலம்.
துஞ்சலும் துஞ்சல் இலாத போடினும் துஞ்சலும் துஞ்சல் இலாத போடினும் நெஞ்சகம் நைந்து நினைமினாள் தோறும் நெஞ்சகம் நைந்து நினைமினாள் தோறும் வஞ்சகமற்றடி வாழ்த்த வந்த கூற்று வஞ்சகம் அற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. மந்திர நான் மறை ஆகிவானவர் மந்திர நான் மறை ஆகிவானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆழ்வன சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆழ்வன செந்தழல் ஓம்பிய செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. நற்றமிழ் ஞான சம்பந்த நான் மறை கற்றவன் காழியர் மன்னன் புண்ணிய நற்றமிழ் ஞான சம்பந்த நான் மறை கற்றவன் காழியர் மன்னன் புண்ணிய அற்றமிழ் மாலை இறைந்தும் மஞ்செழுத்து அற்றமிழ் மாலை இறைந்தும் மஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பர் ஆவரே உற்றன வல்லவர் உம்பர் ஆவரே. அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பர் ஆவரே உற்றன வல்லவர் உம்பர் ஆவரே. திருச்சிற்றம்பலம்.